ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு மகா காஞ்சி பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய குரு சுக்கிரன் டிவி நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாம் பாருங்க, எல்லாமல்ல அம்பாளுடைய கோயில்லையும் குரு வழிபாடுலையும் கோயிலும் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இதுல இப்ப இந்த சுக்கிர பகவானுக்கு கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். ஏன்னா இது லாப சுக்கிரனா வர்றார். நல்லா பாருங்க, கால புருஷனுக்கு கும்ப ராசியில பயிற்சி ஆகிறது லாப சுக்கிரன். எது மாதிரி லாபத்தை கொடுக்க போறார் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல எல்லாமே நான் சொல்லக்கூடிய பதில் தான். இது வந்து ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப சுக்கிர பகவான் புத்தி வருதா, இல்ல சுக்கிரன் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, அதை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா துல்லியமா உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் திசா புத்தியை பார்த்துட்டு இந்த பலன் எடுங்க, மேட்ச் ஆகி உங்களுக்கு கரெக்டா வரும். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம் தொடர்ச்சியா நம்ம எல்லா சேனல்லையும். இப்ப இந்த அம்ம குரு சுக்கிரன் டிவில இதுல எல்லா விதமான மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அனைவருக்கும் மனமார்ந்த என்னுடைய காஞ்சி மரியாவா அனுகிரக உங்களுக்கு எப்போதுமே உண்டு. இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப வருதுன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, மார்ச் மாசம் கரெக்டா எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் மாசம் எட்டாம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி உண்டு. இந்த லாப சுக்கிரன் உங்களுக்கு என்ன விதமான லாபத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா சுக்கிரன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம், திடீர் ராஜயோகம், ஆசைகள் இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் வர்றாரு. இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பவர்களே, பொதுவாக துலா ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலாம் ராசி. இப்ப துலா ராசியில பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க, கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி துலா ராசி. ஏன் விரும்புவாங்க? உங்களுக்குள்ள அதிபதி யாரு? சுக்கிர பகவான். இதுலயுமே ரொம்ப நாகரிக குணம் யார்கிட்ட இருக்குங்க? துலா ராசி நண்பர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும் பாருங்க. தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர் துலா ராசிகாரா தான். துலா லக்னம் துலா ராசி. தொழிலுக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் நிறைய அன்பா இருப்பாங்க இந்த ராசியில பிறந்துட்டாவே. கடுமையான உழைப்புக்கு காரகர் யாரு? துலா ராசிக்காரா தான். ராசியில பிறந்தா கடுமையா உழைப்பாங்க, எது வந்தாலும் சரி உழைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இது சரராசி. துலா ராசிங்கிறது சரராசி. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவர் சொல்லுவாங்க, என்ன முந்திரி கடமை முந்திட்டு ஓடுறியப்பா அப்படிம்பாங்க. இவங்க ஒரு விஷயத்தை அடையணும், இதான் இவங்களுடைய சிந்தனை எல்லாமே துளாராசி என்பட்ட நிறைவேற்ற இருக்கும். ஏன் இவங்களுடைய ராசியில நல்லா பாருங்க, துலா ராசியில யார் உச்சமாகவாரு? சனி பகவான் உச்சமாகிறாரு. அப்ப தன்மான தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, கடுமையா உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு எந்த வேலை கொடுத்தாலும் சரி உழைக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசி வந்து பாருங்க, ஏழாவது ராசியா வருது. பொதுமக்களுடைய சேவையில நிறைய பேர் ஈடுபாடு பண்ணுவாங்க. இவரை சுத்தி பத்து பேர் இருப்பாங்க எப்போதுமே துலா ராசியில பிறந்துட்டாவே. நிறைய பழக்க வழக்கம் இவங்களுக்கு பயங்கரமா இருக்கும் பாருங்க. துலா லக்னம் துலா ராசி ரெண்டுக்குமே சொல்றேன். உணவு நிறைய விரும்பி சாப்பிடக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு இசைக்கலையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நல்ல ஒரு அன்பை காட்டக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு நாகரிகமாக வாழக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. எப்போதுமே ஒரு நாகரிக குணமும் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அவருடைய துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு சொல்லி நம்ம ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப உங்க விதி ஜாதகத்துல எந்த கிரகம், இப்ப சுக்கிர பகவான் நல்லா யோகமா இருக்காரா, சுக்கிர பேச்சு பார்த்தா சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கான்னு பாருங்க. இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த நேர திசாபுத்தி வரும்போது அந்த கர்ம வினையை பார்ப்பார். கொஞ்சம் பிரச்சனை வந்தாலும் ஜாதகனோட எடுப்பாங்க பாருங்க, ஏன் நமக்கு இப்படி நடக்குது, இதுக்கு நல்லா இருந்துச்சு, ஏன் பலவீனமாகுதுன்னு பார்ப்பாங்க. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி கிரகம் ஏதாச்சும் ஒரு கிரகம் ஒரு பலவீனமா புத்தியை நடத்தும்.
அப்ப ஜாதகத்துல மெயினா தசாபுத்தி தான் மெயினா பேசும். அதான் அதெல்லாம் எல்லா வீடியும் நான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க. ஒண்ணு இல்ல, நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளி இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதுதான் நம்முடைய கர்ம வினை. எப்போ வரும் அந்த கர்ம வினை? அந்த நேர திசாபுத்தி வரும்போது அந்த பாதிப்பை பார்ப்பாரு. ஒருத்தர் சொல்லுவாரு, நான் முப்பது வயசு நல்லா நல்லா ஒரு வசதியா இருந்தாங்க, அதுக்கப்புறம் பாருங்க என்னன்னு தெரியல திடீர்னு ஒரு சர்க்கிள் வந்துச்சு. அப்ப ஒரு கிரகங்கள் மாறும்போது திசையை மாத்தி அமைக்கும் போது அந்த பாதிப்பை கொண்டாந்து காட்டிடும். அப்ப திசா புத்தியும் கரெக்டா இருக்கணும், இந்த கோச்சார கிரகமும் கரெக்டா இருக்கும். விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது திசா புத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். இதுல மூணுல ஏதாச்சும் ஒண்ணு பலவீனம்னா இங்க சரியா இருக்காது. அப்ப திசாபதியை பார்த்துட்டு கரெக்டா பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமா வரும். இப்ப துளாராசிக்கு என்னென்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாங்க? ஏன்னா துளாராசியர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய எனக்கு குடும்ப ஜாதகம் கொடுத்ததும் துளாராசி என்பவர்கள் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஜோதிட கலை நம்முடைய ஆன்மீக நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் என்னுடைய ஆசை. அது பாதிப்பா இருந்தாலும் உங்களுக்கு நல்லதா கிடைக்கணும். நம்முடைய முனிவர் சித்தர்கள் அழகா பரிகாரம் சொல்லியிருக்காங்க, இந்த கோயில் போனா இந்த வழிபாடு சரியாகுங்கிறது. பரிகாரம் பண்ணா சரியாகுமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பெருசா உள்ள பாதி பாதிப்பை பரிகாரம் மூலமா சின்னதா குறைக்க முடியும். அந்த விஷயம் நடக்கும், பெருசா உள்ள பாதி சின்னதா குறைக்கும், அதான் பரிகாரங்கிறது. இப்ப வழிபாடுகள் நிறைய வழிபாடுகள் பண்ண பண்ண நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப இந்த துளாராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? இப்ப மார்ச் மாசம் எட்டாம் தேதி அவர் பயிற்சி ஆகிறாரு, லாப சுக்கிரனா போய் நிக்கிறாரு. எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியில இருந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நாலாம் பாவத்துல மகர ராசியில சஞ்சாரம் செய்யறாரு உச்சமாய். அடுத்து ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான், நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல ராகு பகவான் கிரகம் சஞ்சாரம் செய்யறது, அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துல குரு பகவான், பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யற. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த செவ்வாய் பகவான் சேர்ந்து ப பதினஞ்சாம் தேதி மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி கும்பராசிக்கு போறாரு. அடுத்து சூரிய பகவான் உங்களுக்கு ஆறாம் பாவத்துக்கு போறார் பதினாலாம் தேதிக்கு அப்புறம், மார்ச் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். மற்ற கிரகம் எல்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியானவர் சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்தில் நிற்பது மிக சிறப்பு. நம்முடைய ஜாதகத்துல ஒண்ணு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது ஒரு துளியோல கெட்டதை பண்ணாது, நல்லதை மட்டும்தான் பண்ணும். நல்லா பாத்துக்கங்க. ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருக்கட்டுமே, அது கெட்ட கிரகமா இருந்தாலும் நல்ல விஷயத்த மட்டும்தான் பண்ணும்.
இப்படி பாருங்க, உங்களுடைய ராசி எங்க இருக்காரு? ஐந்தாம் பாவத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் நல்லதை பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்ல விஷயத்த மட்டும்தான் கொடுப்பார். யாருக்கு? துலா ராசிக்காரங்களுக்கு. எவ்வளவு ஒரு துன்பம் வரட்டுமே, துன்பத்தெல்லாம் எதிர்த்து நிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இன்பமான நேரம் வரும். எதனால? யார் கூட சேர்ந்து இருக்காரு, அதான் இங்க பலம். சூரிய பகவானோட சேர்ந்திருக்காரு, புதன் பகவானோட சேர்ந்திருக்கிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு பலம் தான். இப்ப அறிவு பயங்கரமா வேலை செய்யும். ஒரு விஷயத்த பண்ணா நல்லா யோசிச்சு சிந்திச்சு கரெக்டா முடிவெடுத்து கரெக்டா ஜெயிப்பீங்க. இனிமே நீங்க தைரியத்தை மட்டும் மனசுக்குள்ள கொண்டாங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க, அவ்வளவுதான். துளாராசிக்காரங்க தைரியத்தை உள்ள கொண்டாடணும், அவ்வளவுதான். தைரியம் வந்துட்டா இப்ப எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். துளாராசிக்கு மட்டும் கண்டிப்பாக உண்டு. அஞ்சாம் மாதத்துல பஞ்சம ஸ்தானத்துல போய் சுக்கிரன் நிக்கிறாருங்க. இப்ப நின்னா கூட எல்லா அஞ்சாம் மாதத்துல எங்க பாக்குறாரு? பதினோராம் இடத்துல லாபத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் எல்லாமே லாபத்தை தான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு சுக்கிரன். அப்ப சுக்கிரன் கொடுக்குற நீங்க வாங்கலாமா வாங்கக்கூடாதா? கண்டிப்பா வாங்கிக்கணும். அப்ப உங்களுக்கு இனிமே முடிஞ்சதை விட்டு இனிமே வரக்கூடிய எதிர்காலத்தை எதிர்த்து நின்று அடிங்க, எல்லாமே ஜெயிச்சிருவீங்க. என்னைய பொறுத்தவரையும் குடும்பத்துல பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கணுமா வேண்டாமா? இப்ப வாங்க நினைச்ச மாதிரி சொகுசு காரு, சொகுசு பங்களா, சொகுசு வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே இந்த காலத்துல நீங்க ஆக்டிவேஷன் பண்ணணும். மார்ச் மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் இது எல்லாமே வரும். கடன் மூலியமாச்சும் நீங்க வாங்குறாப்புல வரும். இதுதான் சுக்கிரன் பாகம் கொடுக்கக்கூடிய யோகம். உழைப்பில்லாத வருமானம், share marketing, commission business, I T I field, எழுத்து கணித ஃபீல்டு, கம்ப்யூட்டர் ஃபீல்டு, கலை ஃபீல்டு, இசை, ஓவியம், இதெல்லாம் இந்த பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கும் பாருங்க. இப்ப எல்லாமே யோகத்தை சிறப்பா அமைச்சு கொடுக்க போறாரு. வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு இடத்த மாத்தணும். ஒரே கம்பெனில இருந்துட்டு இருக்கீங்க, நம்ம கம்பெனி பாரு போலாமா வேண்டாமா? இப்ப மாத்துங்க வேலை உத்தியோகத்தை. தரமான டைமிங் இந்த நேரம். வேலை உத்தியோகம் இடம் மாறக்கூடிய நேரம், சூப்பரான நேரம், இதை பயன்படுத்திக்கிங்க. வேலை உத்தியோகம் இடமாற்றம் உண்டு, வெளிநாடு போறது உண்டு, வெளியூர் போறது உண்டு. தொழில புதுசா முதலீடு பண்றதும் இப்ப பண்ணணுங்க. நீங்க ஏன் பண்ணணும் தொழில முதலீடு? நல்லா பாருங்க, உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதியே சேர்ந்து இருக்கிறார். பதினோராம் வீட்டு அதிபதி நேரா ஏழாம் பாவத்து போய் உங்க ராசியை பார்க்க போறாரு பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அப்ப தொழில் பண்ணலாமா வேண்டாமா? கண்டிப்பா தொழில எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும் உங்களுக்கு.
நல்ல ஒரு அனுகூலம் தேடி வரும். பொருளாதாரம் நீங்க எதிர்பார்த்த விட பொருளாதார வளர்ச்சி இப்ப சூப்பரா இருக்கும். குடும்பத்துல, உங்களோட குடும்பத்துல அளவில்லாத பணத்தை கொடுக்க போறாரு. என்ன ஆசை வச்சிருக்கீங்களோ அந்த ஆசையை நிறைவேற்ற வைக்க போறாரு உங்களுக்கு. துலா ராசி எல்லாமே இந்த நேரம் சூப்பரான நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. ஒவ்வொரு ஸ்டெப்பும் கரெக்டான ஸ்டெப்பு, ஒவ்வொரு அடியும் தரமான அடியை நீங்க அடிக்க போறீங்க. அதான் சொல்ல, எதிரியா வந்தாலும் எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருதுங்க. அப்ப எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்கிறார். காதல் திருமணம் பண்ணலாமா வேண்டாமா? நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்க. இப்ப நீங்க ஒரு பிடிச்ச பொண்ணை விரும்பிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப திருமணம் பேச பேசுனா கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம். எப்ப கரெக்டா மார்ச் மாசம் எட்டாம் தேதி பேசுங்க, உங்க பக்கம் சாதகம். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையும் சரியாக நிறைய பேருக்கு சரி பண்ணி அனுகூலமா இருக்காரு. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் பறி போனது பல பேரு. இனிமே அந்த வேலை உத்தியோகம் பிரச்சனையே இருக்காது பாருங்க. இனிமே இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, எந்த எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி சூப்பரா கொடுக்குறாரு. அப்பதான் சொல்லல, நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை, வெற்றியான பாதை. அஞ்சுல சுக்கிரன் அளவில்லாத யோகத்தை அள்ளி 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 கொடுப்பார். எடுக்க நீங்க ரெடியா இருங்க, அவ்வளவுதான். இனிமே சனி பகவான் பாதிப்பு கிடையாது. குரு பகவான் வக்ர நிவர்த்தியை உங்க ராசியை பாக்குற. இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாற்றம் வந்துகிட்டே இருக்குது. அப்ப அந்த சுக்கிரன் கொடுக்கறத எடுத்துக்கணும். குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? தைரியமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. நிறைய பேர் கிடைச்சிடும். பெண்கள் சாதிப்பாங்க. பெண்கள்லாம் எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குமான்னு. ஆணுடைய தைரிய வீரியம் கிடைக்கும். வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகம் எல்லாத்துலயும் உங்க பக்கம் வெற்றி வந்துருங்க. பெண்கள் நம்பி தைரியமா இருங்க, உங்கள் பக்கம் சக்சஸ் உண்டு. விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், உத்தியோகம் எல்லாத்துக்கும் பெண்களுக்கு பாருங்க ஒரு தன்னம்பிக்கை வரும். மெயினா படிக்கக்கூடிய மாணவ மாணவி கல்விலாம் பட்டையை கிளப்புவாங்க. மேல் படிப்பு படிக்கணுமா, எல்லாத்துக்கும் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும் கல்வி மாணவ மாணவிகள்லாம். அதே மாதிரி உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க பாருங்க. இப்ப மாணவ மாணவிகள் இவங்களுடைய பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கிற நேரம் நண்பர்கள்ட்ட நல்லா பழகுவாங்க. இப்ப நண்பர்கிட்ட பிரச்சனை ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்ப அந்த பிரச்சனை சரியாகி நல்லா அனுகூலமா இருப்பாங்க. உடம்பு பிரச்சனை இருக்காதுங்க. மருத்துவ செலவு கிடையாது. துளாராசியில பிறந்த அனைவருக்குமே மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல நிம்மதியா இருப்பாங்க. உடம்பு எப்படி இருக்கும்? ஆரோக்கியமாக இருப்பாங்க. தந்தையோட சொத்து, தாயோட சொத்து எல்லாமே கிடைக்கும். நீங்க எங்க போய் லோன் கேட்டாலும் சரி, கவர்மெண்ட் லோனா இருக்கட்டும், இல்ல தனியார் லோனா இருக்கட்டும், எல்லாமே அனுகூலமா உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். வேலை மாற்றம் நிறைய பேருக்கு உண்டுங்க. இதெல்லாம் தேடி அமைச்சு கொடுக்குறார். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் பேரு, அரசாங்க ஃபீல்டு நல்ல ஒரு வெற்றி பாதை உங்க பக்கம் சிறப்பாக அமையுது.
அடுத்து அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க மாணவ மாணவியர் எழுதலாமா எழுத வேண்டாமா? தைரியமா எழுதுங்க. உங்க பக்கம் நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பா கிடைச்சும். நிறைய பேருக்கு குடும்பத்துல அரசாங்க வேலை குடும்பத்துல யாராச்சும் பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய கேட்கிற கேள்வி இந்த யோகத்தை பத்தி கேட்கறாங்க. லாட்ரி யோகத்தை பத்தி கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையறதுக்கு அதிகமாக இருக்கு லாட்ரி யோகம். அப்ப சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். துளாராசிக்காரர்களுக்கு சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுப்பார். பெருங்கொண்ட பணம் கிடைக்கும் பாருங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நிறைய பேருக்கு நிறைய ஒரு வெற்றிகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், கமிஷன் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நல்ல ஒரு யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். இப்ப நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது சித்திரை நட்சத்திரம். இதுல பிறந்த எப்படி இருப்பாங்க? உங்களுடைய குணங்கள் ஒரு தைரிய குணம் இருக்குமா? சித்திரத்துல பிறந்துட்டா ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. எதுலையுமே போராடி வெல்லக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு பிறந்தவங்க தான் இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய குடும்பம், மனைவி, அன்பு இதெல்லாம் நிறைய விரும்புவாங்க. அவங்க இவங்க வாழ்றதே தன்னுடைய குடும்பம், ஃபேமிலிக்காண்டி தான் வாழ்வாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே மனைவி மேல, அன்பு மேல எல்லாம் ஒரு செலுத்தக்கூடிய நபர் இவர் தான். இவங்களுக்கு பாருங்க இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ஏன் நாலு கூடிய சவர் அஞ்சாம் பாதத்துல போறாரு. அப்ப திருமணத்துல உள்ள கருத்து வேறுபாடு இருந்துச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் சரியாகும். திருமண பிரச்சனைகள் சரியாகும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், கூட்டு தொழில் எல்லாம் நல்லா இருக்கும். வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்றவங்க, கட்டிடத்துறையில உள்ளவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் உள்ளவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, மருத்துவர், இது சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே பாருங்க படிப்புகளையும் சூப்பரா இருக்கும். தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். பெருங்கொண்ட பணம் கிடைச்சு கொடுத்து அந்த பணம் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனம், பூமி சேர்க்கை எல்லாத்துக்குமே நிறைய உண்டு சித்திரத்துல பிறந்தது. நீங்க போராடி வெல்லலாம். இப்ப பாருங்க எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தடையா இருக்கும். நிறைய செலவா நிறைய கொடுத்துருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, குடும்பத்துல செலவு எல்லாமே கொடுத்துருப்பாரு. இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான ஒரு தருணம் உங்களுக்கு கிடைக்குது. ரியல் எஸ்டேட் பிசினஸ், வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து விசாக சித்திரத்துல பிறந்த பாருங்க, சுவாதினத்துல பிறந்தவங்க. எல்லாமே ஆடம்பரமா பெருசா பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்ட்ட தானே இருக்கும். எல்லாமே பெருசா நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. சுவாதியில பிறந்துட்டாவே உங்களுக்கு பாருங்க ஒரு நட்சத்திர ஆறாம் இடத்துல இருக்கா, எதிரி, பகை, வம்பு, வழக்கு, பிரச்சனை ஏதாச்சும் ஒன்று பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. இனிமே இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா ராகு போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி பகவான் நட்சத்திரம். சனி பகவான் போய் சுக்கிரன் போய் தொடுறாரு. இப்ப வருமானம் எனக்கு பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே கிடைக்கும். இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுத்துருவாரு.
எதிர்பாராத ஒரு ப ஒரு பதவி உயர்வு இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்த துறையில உள்ளவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன்ல உள்ளவங்க, இந்த தொழிலாம் பாருங்க சூப்பரா இருக்கும். இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் உங்களை தேடி வருது. அதாவது இந்த சுவாதினத்துல பிறந்தவங்களுக்கு எந்த தடை வந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து விசாகத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான சாலி, பொறுமைசாலி, அமைதிக்கு நீங்க தான் அதிபதி. எளிமையா அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, பொறுமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் சரி நீங்க எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பாருங்க, விசாகத்துல பிறந்தவங்க ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து தைரியமா ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சிறப்பா அமையும். நிறைய பேருக்கு நிறைய பேர் பாருங்க, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சு பாருங்க, தடை இருந்துச்சு பாருங்க, தடையெல்லாம் இருக்காது. தாய்மாமன் உறவு, இடத்த சம்பந்த பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறாரு. நண்பர்கள் பழக்க வழக்கம் பிரச்சனை சரியாகும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வட்டி தொழில் பண்றவங்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா நல்லா இருக்கும். கணவன் மனைவி சந்தோஷமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். மாணவ மனைவி படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். தொழில எந்த தொழில் இருந்தாலும் இனிமேல் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இந்த விசாகத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் இனிமேல் சாதிக்கக்கூடிய நேரத்தை அழகா இருக்குது. இதை கண்டிப்பா பயன்படுத்திங்க. உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். மெயினா நகை கடை, ஃபைனான்ஸ் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. ஒரு மக்களுடைய தொடர்புல வேலை பார்க்கறவங்க இதெல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி துலா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள விபரீத ராஜயோக பயிற்சியாக அமைகிறது.